Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். டிசம்பர் மாத பலன்களை இப்போ பார்க்கலாம். இந்த டிசம்பர் மாதத்தில் ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, சுக்கிரன் வந்து தனுசு ராசியில் அமர்ந்திருந்தார். டிசம்பர் இரண்டாம் தேதி சுக்கிரன் தனுசு ராசியிலேருந்து மகர ராசிக்கு பயிற்சியாக போகிறார். இந்த மாதம் முழுவதும் சுக்கிரன் வந்து மகர ராசியிலேயே பிரவேசம் பண்ணுவார். சுக்கிரன்கிறது ஒரு நல்ல கிரகம், ஒரு சுப கிரகம். இந்த சுக்கிரனோட பயிற்சியால் நல்ல விஷயங்கள் நடக்கும் பலருக்கு. இந்த சுக்கிரன் வந்து ஒரு நல்ல இடத்துல, உங்களுடைய ராசிக்கு நல்ல இடத்துல சுக்கிரன் அமையும் போது, அதாவது உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம், ஏழாம் இடம் உங்களுடைய ராசியிலேயே அமர்றது மிக நல்ல பலன்களை தர ஒரு அமைப்பு. சுக்கிரன் என்னவெல்லாம் தருவார்? சுக்கிரன் நல்ல பண வரவை தருவார். நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை, நிம்மதியான மனது, அமைதியான மனது, பல விசேஷங்களை நடத்துகிற அமைப்பு, இது எல்லாமே சுக்கிரன் உங்களுக்கு கொடுப்பார். சொகுசான பயணங்கள், உல்லாச பயணங்கள், இது எல்லாமே உங்களுக்கு சுக்கிரன் கொடுப்பார். நல்ல விஷயங்களுக்காக செலவு செய்கின்ற அமைப்பையும் சுக்கிரன் கொடுப்பார். அதனால இந்த சுக்கிர பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். குரு பயிற்சி எந்த அளவுக்கு முக்கியமோ சுக்கிரனோட பயிற்சியும் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஆனா என்ன, சுக்கிரன் வந்து மாதம் ஒரு முறை பயிற்சியாகின்ற ஒரு கிரகம். இந்த மாதம் சுக்கிர பயிற்சியை ஸ்பெஷலாக ஏன் சொல்கிறோன்னா, மாத ஆரம்பத்திலேயே இரண்டாம் தேதியே சுக்கிரன் பயிற்சி ஆகிறதுனால இந்த மாதம் முழுவதும் சுக்கிரன் அதே இடத்துல இருக்கிறதுனாலையும் இந்த சுக்கிரன் எந்த இடத்துல உங்களுக்கு இருக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து மிகப்பெரிய மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படும். இந்த டிசம்பர் மாத பலன்களோட இந்த சுக்கிரனோட இருப்பையும் சேர்ந்து பார்த்துடலாம்.
Mithunam மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் எல்லா கிரகங்களுமே பார்த்தீங்கன்னா நல்ல சுப கிரகங்கள் எல்லாமே ஆறு, எட்டு, பனிரெண்டு இந்த இடத்துல தான் அமர்ந்திருக்கு. உங்களுடைய இரண்டாம் இடத்துல செவ்வாய் அமர்ந்து கடந்த மாதத்திலிருந்தே குடும்பத்துல சின்ன சின்ன சலசலப்புகளையும் வாக்குவாதங்களையும் ஏற்படுத்திட்டு இருக்கிற ஒரு அமைப்புல இருக்க. அதுவும் இல்லாம செவ்வாய் இரண்டாம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு பண தட்டுப்பாடுகள், கையில பணம் இல்லாத ஒரு சூழ்நிலையும் போன மாதமெல்லாம் ஏற்படுத்திட்டு இருந்தாருன்னு தான் சொல்லணும். ஆனா இந்த மாதம் அப்படி இருக்குமானா கண்டிப்பா குடும்ப நிலைமையிலையும் பண விஷயத்திலையும் சின்ன மாற்றங்கள் இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா சுக்கிரனோட பார்வை வந்து இரண்டாம் இடத்துக்கு விழுகிறதுனால குடும்பத்துல ஏற்பட்ட வாக்குவாதங்கள் எல்லாமே இந்த மாதம் சரியாகும். பண வரவும் போன மாதம் உங்களுக்கு பற்றாக்குறை பட்ஜெட்லயே ஓடிட்டு இருந்தது இல்லையா, அது கூட இந்த மாதம்
நல்ல பண வரவை கொடுக்கின்ற ஒரு விஷயமா போன மாதத்துக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டா இந்த மாதம் இருக்க போகுது. கையில நல்லா பணம் புழங்கும் உங்களுக்கு. உங்களுடைய உடல் நலத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள், உடல்நல குறைவுகள் இதெல்லாம் ஏற்பட்டாலும் கூட அது எல்லாமே குருவோட பார்வையில உங்களுடைய ராசி அதிபதி இருக்கிறதுனால எல்லாமே ஒரு கட்டுக்குள்ள இருக்கின்ற ஒரு அமைப்பாதான் இருக்கும். உடல்நல குறைவு ஏதாவது வரும், ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி போய் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால.
ஆனா குருவோட பார்வையும் அந்த இடத்துக்கு விழறதுனால, உங்களுடைய ராசி அதிபதியை பார்க்கறதுனால உடல்நல குறைவுகள் வந்து அதை ஓரளவுக்கு கட்டுப்படுத்துற அமைப்பையும் ஏற்படுத்தும் இந்த கிரக சூழ்நிலை. உங்களுடைய ஐந்தாம் அதிபதி எட்டாம் இடத்துல போய் குருவோட பார்வையில இருக்கிறது ஒரு எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை இந்த மாதம் உங்களுக்கு கொண்டு வர ஒரு அமைப்பு. நீங்க எதிர்பார்த்தே இருக்க மாட்டீங்க, அந்த காரியம் இந்த மாதம் நடக்கும். ஒரு எதிர்பாராத விஷயத்துல ஒரு பரிசுகள் கிடைக்கின்ற ஒரு அமைப்பும் இந்த மாதம் மிதுன ராசிக்கு இருக்கு. எல்லா விஷயமும் சுமூகமா போகலைன்னா கூட திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் நமக்கு வந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுறதுக்கு இருக்கு. குரு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால பல சுப விரயங்களை தான் உங்களுக்கு ஏற்படுத்திட்டு இருக்கார். அதுவும் உங்களுக்கு வீடு வாங்குற ஆசை, கார் வாங்குற ஆசை, வாகனம் எதுவா இருந்தாலும் அதையெல்லாம் நிறைவேற்றிக்கிற ஒரு அற்புதமான ஒரு மாதமா இந்த டிசம்பர் மாதம் இருக்கும். உங்களுடைய கடன்களையும் அதிகப்படுத்துற ஒரு அமைப்புல இருக்கார் குரு. உங்களுடைய ராசி அதிபதியும் போய் ஆறாம் இடத்துல அமர்ந்துட்டாரா, இதனால உங்களுக்கு கடன் வாங்குற எண்ணங்கள் வந்து ஏற்படும். அதாவது இதுவரைக்கும் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் நீங்க வீடு கட்டுற யோசனை, வாங்குற யோசனை இல்லாதவங்க கூட இந்த மாதம் அதற்கான முயற்சிகள்ல ஈடுபடுவீங்க. ஒரு லோன் போட்டு வீடு வாங்கலாம், ஒரு லோன் போட்டு கார் வாங்கலாம், இந்த மாதிரி எண்ணங்கள் வந்து உங்களுடைய மனசுல உதிக்கும். அந்த மாதிரி ஒரு ஆறாம் இடத்துல போய் உங்களுடைய ராசி அதிபதியே அமர்ந்துட்டதுனால இந்த மாதிரி எண்ணங்கள் எல்லாம் உங்களுக்கு தோன்றும். அதை நீங்க அமல்படுத்தவும் செய்யலாம். அதெல்லாம் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். ஏன்னா பெரிய கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில கிரகங்கள் எதுவுமே இல்லை. அதனால உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. அதுல உங்களுக்கு வீடு வாகன யோகம் இருந்ததுன்னா, அதெல்லாம் வாங்குற ஒரு தசாபுக்திகள் நடந்ததுன்னா அதை தாராளமா இப்ப நீங்க அதை நிறைவேற்றிக்கலாம். உங்களுடைய மனைவி கணவனால உங்களுக்கு சுப விரயங்கள் ஏற்படும். அவங்களுக்கு ஒரு அலைச்சலை ஏற்படுத்துற ஒரு அமைப்பு, வேலைக்காக அவங்க வெளியூர்ல போய் இருக்கிறது, வீட்டுக்கும் வெளியூருக்கும் அலைஞ்சிட்டு இருக்கிற ஒரு அமைப்பு, இதெல்லாமே உங்களுடைய வாழ்க்கை துணை விஷயத்துல ஏற்படும். உங்களுடைய தந்தை வழி அமைப்பு அவ்வளவு சாதகமான அமைப்புல இல்லை. உங்களுடைய பூர்வீக சொத்து ஏதாவது எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதற்கெல்லாம் உகந்த காலம் இது இல்லை. அடுத்ததா உங்களுக்கு சனி பெயர்ச்சி வரப்போகுது அடுத்த வருடம் மார்ச் மாதத்துக்கு மேல. அப்போ நீங்க பூர்வீக சொத்து, தந்தை சம்பந்தப்பட்ட அமைப்பு இதை எல்லாமே நிறைவேற்றிக்கலாம். இப்போ நீங்க அதை கையில எடுக்காம இருக்கிறது நல்லது. பத்தாம் இடத்துல இருக்கிற ராகு உங்களுடைய ஜீவனத்தை கெடுக்கிறாரான கண்டிப்பா இல்லை. உங்களுடைய ஜீவனத்துக்கெல்லாம் எல்லா விதத்துலயும் வழிவகை ஏற்பட்டுட்டு தான் இருக்கு. தொழில்லையும் எந்த பிரச்சனையும் இல்லை. தொழில் நல்லபடியா நடந்துட்டு தான் இருக்கு. போன மாதம் மட்டும்தான் செவ்வாய் இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால தொழில் மூலம் வர பண வரவு கொஞ்சம் குறைவாக இருந்தது. இந்த மாதம் எல்லாமே பழையபடிக்கு உங்களுடைய தொழில் நல்லபடியாவே நடந்துட்டு இருக்கும். அடுத்ததா வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு, இப்பதான் படிச்சு முடிச்சிருக்கோம், வேலை கிடைக்குமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா இந்த மாதம் அதற்கான கிரக சூழ்நிலைகள் ரொம்ப அற்புதமா இருக்கு. வேலை தேடிட்டு இருக்கிற இளைஞர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை, கிரக சூழ்நிலை இருக்கு. அடுத்ததா மாணவர்களுக்கு மாணவர்களுக்கு வந்து இந்த மாதம் எப்படி இருக்கும்னு பார்த்தா உங்களுடைய படிப்புக்கான கிரகம் புதன் வந்து குருவோட பார்வையில தான் இருக்கார். அவர் ஆறாம் இடத்துல மறைஞ்சாலும் கூட பரவாயில்ல, குருவோட பார்வையில இருக்கிறது ஒரு நல்ல விஷயம்தான். எல்லா விஷயத்திலையும் ஒரு போட்டிகள் உங்களுக்கு ஏற்படும். ஒரு கடினமான ஒரு போட்டியாளர் உங்களுக்கு இருப்பார். நீங்க கஷ்டப்பட்டு அவங்கள வின் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். கண்டிப்பா வின் பண்ற ஒரு நல்ல அமைப்பு இருக்கு. மாணவர்கள் படிப்புல போட்டியை சமாளிச்சு சாதிக்கின்ற மாதம் இந்த டிசம்பர் மாதம். இந்த டிசம்பர் மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஓரளவு நல்ல மாதமாகவே இருக்கு. எல்லா கிரகங்களும் ஆறு எட்டு பனிரெண்டுல அமர்ந்தாலும் அந்த விஷயத்துல ஒரு நல்ல சூழ்நிலையை கொடுக்க கிரகங்கள் காத்துட்டு இருக்கு. அதுல எந்த குறைகளும் உங்களுக்கு இல்லை. நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.